கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவரும் ஆகிய உமக்கு ஒப்பானவர் யார்? உதாரணத்திற்கு பார்க்கும்போது 12 அப்போஸ்தலர்களில் ஒருவரான தோமா முதலாம் நூற்றாண்டில் இந்தியாவிற்கு வந்தார். சென்னையும் கேரளாவின் கடற்கரை பகுதியையும் தன்னுடைய ஊழிய ஸ்தலமாக தெரிந்து கொண்டார். ஒருமுறை கேரளாவின் கடற்கரை வழியாக நடந்து வந்து கொண்டிருந்த போது அங்கு ஒரு பெரிய மதத்தின் தலைவரோடு அநேகர் கூட்டமாக நின்று கையில் தண்ணீரை அள்ளி சூரியனை நோக்கி தெளித்து சூரியனை கடவுளாக வணங்குவதை கண்டார். அதை கண்டவுடன் ஆவியில் வைராகியம் கொண்டவராய் தோமா, சூரியனையும் சந்திரனையும் உண்டாக்கிய ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார், அவர் தான் இயேசு கிறிஸ்து, அவர் அற்புதங்களை செய்கிறவர், அவர் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார் என்பதை நிரூபிக்கிறேன் என்று சவால் விட்டார். அந்த சவால் என்னவென்றால், பூசாரிகளும் தோமாவும் கடல் தண்ணீரை கடலிலிருந்து எடுத்து வானத்திற்கு நேராக எறிய வேண்டும். தண்ணீர் அள்ளப்பட்ட அந்த இடத்தில் தண்ணீருக்கு மத்தியில் பள்ளம் விழ வேண்டும். அது மட்டுமல்ல, வானத்தில் எறியப்பட்ட தண்ணீர் வானத்தில் அப்படியே நிற்க வேண்டும் என்பதாகும். முதலில் அந்த மதத்தவர் அவ்விதமாக தண்ணீரை எறிந்தார்கள். தண்ணீரை அள்ளிய இடம் மீண்டும் தண்ணீரால் சூழப்பட்டது. ஆகாயத்தில் எறியப்பட்ட தண்ணீரும் புவி ஈர்ப்பு விசையின் காரணமாக கீழே விழுந்தது. அதன் பின்பு தோமா தன்னுடைய குரலை உயர்த்தி, ஜீவனுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் கட்டளையிடுகிறேன், தண்ணீரை ஆகாயத்தில் அப்படியே நில் என்று சொல்லி தண்ணீரை அள்ளி மேலே எறிந்தார். என்ன ஆச்சரியம்! தண்ணீர் ஆகாயத்தில் அப்படியே நின்றது. அவர் தண்ணீர் எடுத்த பகுதியில் அந்த இடம் அப்படியே பள்ளமாக இருந்தது. இந்த அற்புதத்தை கண்டவுடன் அங்கிருந்த பூசாரிகள் மற்றும் அந்த மதத்தின் முக்கியமானவர்கள் அத்தனை பேரும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். தோமா அப்போஸ்தலர் அவர்களை கிறிஸ்துவண்டை அருமையாக வழி நடத்தினார். இன்றைக்கும் கேரளாவில் இருக்கிற மார்த்தோமா சபையார் தோமாவின் காலத்தில் இருந்த கிறிஸ்தவர்களாய் இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, தோமாவின் தேவன் நம்முடைய தேவன். அவர் இன்றும் ஜீவனோடு இருக்கிறார், அற்புதங்களை செய்து கொண்டு இருக்கிறார். அவருக்காக தோமாவை போல சவாலிட்டு அறைகூவல் கொடுக்கும் ஊழியர்கள் எழும்ப வேண்டும். சாதாரணமானவர்களாக அல்ல, இந்தியாவை கலக்குகிறவர்களாக, உலகத்தை கலக்குகிறவர்களாக நாம் மாற வேண்டும். ஒரு தோமாவினால் தண்ணீரே அப்படியே மேலே நில் என்று சொல்லும்போது அது நிற்குமானால், அந்த அற்புதத்தை செய்த அதே தேவன் இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்கும் போது அவருடைய நாமத்தில் அற்புதங்கள் நிச்சயமாக நடக்கும். தமது நாமத்திற்காக வைராக்கியமாக எழும்பும் யாவரையும் அவர் தமது ஆவியின் வரங்களினாலும் வல்லமைகளினாலும் நிரப்ப வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவரிடத்தில் பட்சபாதம் என்பதே இல்லை. ஆனால் நாம் பரிசுத்தர்களாக, என்ன வந்தாலும் அசையாதவர்களாக, உறுதியாக என் ஜனம் எப்படியாவது ரட்சிக்கப்பட வேண்டும் என்கிற வைராக்கியம் நிறைந்தவர்களாக இருக்கும்போது அவர் நம்மையும் நிரப்பி அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். அவர் விரும்பும், அவர் தேடும் நபராக நாம் மாறுவோமா? உலகத்தை கலக்குவோம். நம்மை நாம் தேவனிடத்தில் அர்ப்பணிப்போம். நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, தோமா இயேசுவோடு இருந்த நாட்களில் அவருடைய உயிர்த்தெழுதலில் மேல் சந்தேகப்பட்டாலும் பின்னாட்களில் இந்தியாவில் பெரிய எழுப்புதலுக்கு வித்திட்டவராகவே அவருக்காக உம்மை துதிக்கிறோம். தன் உயிரையும் இரத்த சாட்சியாக கொடுத்து எங்கள் தமிழ்நாட்டில் உமக்காக உயிர் துறந்தாரே, அவருடைய வாழ்க்கைக்காக உம்மை துதிக்கிறோம். நீர் இன்றும் ஜீவனுடையவராக அற்புதம் செய்கிறவராக இருக்கிறபடியால் உமக்கென்று வைராக்கியமாய் ஊழியம் செய்கிறவர்கள் மூலம் அற்புதங்களை செய்வீராக. அதனால் எங்கள் ஜனம் ரட்சிக்கப்பட கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.